திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலுமை இத்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கௌரிக்காப்பு விநாயகர் துதி. முன் நின்று செய்யுள் முறையாய்ப் புனைவதற்கு என் நின்றருள் செய் எலிவாகனப் பிள்ளாய். சொற்குற்றமொடு பொருட்குற்றம் சோர்வு தரும் எக்குற்றமும் வராமற்கார். காப்படுக்க வந்தேனே கௌரியம்மா தாயாரே, காத்தென்னை தேற்றிடுவாய் காளி மகாதேவியரே. காலமெல்லாம் நின்னறிய காப்படுத்தே வாழ்ந்திடுவேன். எண்ணுங்கருமம் இனிதாக முடித்திடுவாய். பண்ணும் வினையாவும் பனி போல போக்கிடுவாய். உண்ணும் உணவாக உயிரினுக்குயிராக என்றுமிருந்தே என்னை காத்து வந்திடுவாய். காலும் கடந்து வந்தேன் மலையும் கடந்து வந்தேன். காளி மகாதேவியரே காப்பனக்கு தந்திடுவாய். சூலங்கொண்டவளே சுந்தர முகத்தவளே அரியையுடையவளே அம்மா காளித்தாயே. கொடிய மகுடாசுரனை கூறு போட்டவளே அசுரர் குணஞ்சாவும் அழிக்கும் சுடற்கொடிய சிவனை நினைத்தெல்லோ சீர்விரதம் நீ இருந்தாய். பரனை நினைத்தெல்லோ பதிவிரதம் நீ இருந்தாய். அரணை நினைத்தெல்லோ அம்மா நீ நோன்பிருந்தாய். சங்கரனை எண்ணி எல்லோ சங்கரி நீ நோன்பிருந்தாய். ஐங்கரனை பெற்றவளே அன்று நீ நோன்பிருந்தாய். விரதத்தைக் கண்டே விழித்தான் சிவனவனும் அம்மா உமை அணைத்தே அருள்மாறி பொழிந்தானே. வகையாற்று படலம் இதை வழி வழியாய்க் காட்டிடுவீர். நெறியறியாய் திகைப்போர்க்கு நெறிமுறையைக் காட்டிடுவாய். காப்பை புனைந்து விடு காலபயம் ஓட்டிவிடு. நூலை புனைந்து விடு நுண்ணறிவை ஊட்டிவிடு. வல்லமையைத் தந்து விடு வையகத்தில் வாழவிடு. காளிமகா தேவியரே காப்பருளும் தேவியரே. காப்பை புனைபவளே காப்பாயிருப்பவளே. நாடு சலிக்க ஒன்றே நற்காப்பு அருளுமம்மா. வீடு சலிக்க ஒன்றே விளைகாப்பு அருளுமம்மா. நல்வாழ்வு வாழ்வதற்கு நறுங்காப்பு அருளுமம்மா. அல்லல் அறுப்பதற்கே அருங்காப்பு அருளுமம்மா. பிள்ளையற்றவர்க்கு பெருங்காப்பு அருளுமம்மா. பூமணியே மாமணியே புனிதவதி தாயவளே. நான் விரும்புங்காப்பை நலமுடனே தாருமம்மா. கல்வி சிறப்பதற்கு கலைமகளே வாருமம்மா. வீரம் சிறப்பதற்கு வீரசக்தி தாருமம்மா. பாட்டுடை தேவியரே பராசக்தி தாயவளே. ஏட்டுடை தேவியரே எல்லாம் மிகு வல்லவையே. காப்படிக்க வந்தேன் அம்மா கனிவுடனே பாருமம்மா. பால்வளங்கள் வெற்றிலைகள் பல்வகை திரவியங்கள் நான் உமக்கு தாரேன் அம்மா நேந்தன்னை காருமம்மா.
காளிமகாதேவியலே காசினிக்கு வித்தவளே, வித்தை விதைப்பவளே வினைகாக்கும் காப்பவளே, எத்தால் வாழ்ந்திடுவோம் எல்லாம் உமதருளே. காசினியில் வேற்றுமையை கணப்பொழுதே மாற்றிவிட்டால் ஏசலின்றி வாழ்ந்திடுவோம் ஏந்து புகழ் தேவியளே. காப்பனக்கு போட்டு விட்டால் கல்மனது முழகிவிடும், ஞானம் பெருகி வரும் நல்வாழ்வு மிகுந்து வரும். தொடர்ந்து அணிவோர்க்கு தொட்டதெல்லாம் ஜெயமாகும், இசைந்து அணிவோர்க்கு நினைத்ததெல்லாம் ஈடேறும். நம்பி அணிவோர்க்கு நல்லதெல்லாம் பெருகி வரும், நாள்கள் கோள்கள் எல்லாம் நலமுடனே இணைந்து வரும். சந்தனச் சாந்தவளே சங்கரியே சாந்தினியே, குங்கும பூச்சவளே குலக்கொழுந்தே கௌரியம்மா, காப்பினை கட்டிவிட்டு கடமை முடிந்ததென்று ஏப்பம் மிக விட்டு என்றுமே இருந்தறியேன். நாளும் பொழுதெல்லாம் நறுங்காப்பு கட்டதனில் பூவின் நீருமிட்டு போற்றி வணங்கிடுவேன். காலை பொழுதெழுந்து காப்பதனில் விழித்திடுவேன். ஞானச் செழுஞ்சுடரே காளியுனை காணுகிறேன். காப்பனக்கு கையில் உண்டு கடமைகளைச் செய்திடுவேன். எப்பவரைக் கண்டால் எரிமலை போல் கலண்டிடுவேன். தீமைச் செயலதுவும் தெரியாது செய்கையிலே காப்பு கையிலிருந்து கந்திறந்து காட்டுமடி. சொல்லற்கரிதான சோதிமிகு காப்பதனை 21 நாள் வரையில் இசைவோடு விரதமிரு. பக்தி மனதுடனே பரவி அணிவோர்க்கு சித்தியெல்லாம் தருவாள் சீர்வரிது கௌரியவள். முத்திக்கு வழியும் உண்டு முக்கால உணர்வும் உண்டு. இச்சகத்தில் ஓர்கள் எல்லாம் ஏற்றி எம்மை போற்றிடுவர். சொற்சக்தி பொருட்சக்தி துலங்கி வந்திடவே அச்சக்தி எல்லாம் அருள்வாள் கௌரியவள். கௌரி காப்பதனை காலம் தவறாமல் முறையாய் அணிந்து வர முன்வினைகள் நீங்கி வர ஞானம் ஓங்கி வர நல்லறிவு துலங்கி வர தேவி மகா காளியரே தவிட்டாத தீங்கனியே காளியாய் வந்தமந்த கௌரியே காப்பருளும். முன்னின்று செய்யுள் முறையாய் புனைவதற்கு எண்ணின்றருள் செய் எளிவாகன பிள்ளாய். சொற்குற்றமொடு பொருட்குற்றம் சோர்வு தரும் எக்குற்றமும் வாராமற்கார். திருச்சிற்றம்பலம்.